அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கண்கள் பற்றி பார்க்க போகிறோம். கண்கள் வந்து வறட்சி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், ஏன் அந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போது கண்கள் வந்து வறட்சி வந்து ஏன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐடி பீப்புள்ஸ்லாம் வந்து நிறைய லேப்டாப் பார்க்குறோம், நிறைய மொபைல், குழந்தைங்களே பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபோனில் தான் வச்சு நிறைய பார்த்துட்டே இருக்காங்க. அதில் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த ஸ்க்ரீன்லேருந்து வர அந்த ரேடியேஷன்ஸ் வந்து நம்ம கண்களில் இருக்கிற வந்து நம்ம நேச்சுரலாக வந்து இயற்கையாக வந்து வரக்கூடிய வந்து அந்த கண்கள் ஈரத்தன்மை, அதை கண்ணீர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை வந்து வந்து எவாப்ரேட் ஆகிடும். அதனால தான் அந்த ட்ரைனஸ், அந்த வறட்சி வந்து வருது. ஸோ அதை ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்மளோட ஐலிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கண்கள் இந்த ரப்பைக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்பர் ஐலிட்னு சொல்லுவோம், கீழே இருக்கிறது வந்து லோயர் ஐலிட்னு சொல்லுவோம். இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா மீ போமியன் கிளான்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது வந்து அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிலில் வந்து அதை இப்போ ஒரு எண்ணெய் மாதிரி இருக்கிற வந்து ஒரு இது வந்து நம்மளுக்கு வெளிப்படுத்தும். அதுதான் வந்து நம்மளோட அந்த கண்ணீரை வந்து வறட்சி ஆகாமல் வந்து நம்மளை பார்த்துக்கிறது. இந்த ஐலிட்ல, அப்பர் ஐலிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 மசில்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. அதே கீழே இங்கே இந்த கண்களில் பார்த்தீங்கன்னா 20லேருந்து ஒரு 30 வந்து மசில்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கண்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக இருக்குது, இவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டி குட்டியாக கிளான்ஸ் இருக்குது, அது எவ்வளோ வேலை செய்யுது பார்த்தீங்கன்னா. அது மாதிரி வந்து தான் நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது அதை வந்து கரெக்டாக வச்சுக்கணும், அந்த கிளாண்டை வந்து நல்லா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சில மசாஜ்லாம் வந்து நம்ம பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த ரெண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரலும் நடு விரலும் இருக்குது. அதை வச்சு இந்த கண்களை மூடிக்கோங்க. ரொம்ப அழுத்தக்கூடாது. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கண்கள் இது மேலே இப்படி வச்சுட்டு இப்படி வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்படி ரொட்டேஷன் பண்ண போகிறோம். கிளாக் வைஸில் இப்படி பண்ண போகிறோம். அப்படியே வந்து இப்படி ஆன்டி கிளாக் வைஸில் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு ஒரு கண்களாக பண்ணாலும் சரி, இல்லைன்னா ஒரே டைமில் வந்து ரெண்டு கண்களுமே இப்படி வச்சு பண்ணாலுமே சரி. இப்போ நம்ம ரெண்டு கண்களுமே சேர்த்து பண்ணிடலாம். எல்லா விரலையும் மூடிக்கோங்க. இந்த ரெண்டு விரல் மட்டும் வச்சுக்கோங்க. பொறுமையாக வந்து இப்படி சுழற்சி பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் சுழற்சி பண்ண போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த மசாஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இது மேலேருந்து கீழே வந்து அப்படியே வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். அதாவது இந்த நம்மளோட ஐப்ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து அப்படியே இங்கே மேலேருந்து இப்படி கீழே வரைக்கும் இப்படி வந்து மசாஜ் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு கண்ணுக்கு செஞ்சு காமிச்சா அப்புறம் வந்து நம்ம சேர்ந்து ரெண்டு கண்களுக்குமே பண்ணிடலாம். அதாவது இந்த ஆள்காட்டி விரலை எடுத்துக்கோங்க. இந்த இதில் பாதி வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்து இந்த ஐப்ரோஸ் கீழே இருந்து கண்களை மூடிக்கோங்க. மூடிட்டு அப்படியே லைட்டாக இப்படி நீவி விடுற மாதிரி இப்படி வரணும். ஃபுல்லாக இங்கேருந்து இது வரைக்கும் அப்படியே வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி வரணும். இந்த ஐப்ரோஸ் கீழேருந்து எடுத்துக்கோங்க. ஐப்ரோஸ் நல்லா தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே இப்படி கொண்டு வாங்க.
பொறுமையாக பண்ணணும், ரொம்ப அழுந்த பண்ணிடக்கூடாது. ஏன்னா எல்லாம் ரொம்ப மைன்யூட்டான மசில்ஸ் எல்லாமே அங்கே கிளான்ஸ் இருக்கிறதுனால வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இப்போ அதே மாதிரி ரெண்டு கண்களையும் பண்ணிடலாம். ஐப்ரோஸ் தூக்கிக்கோங்க, இப்படி கைகள் இப்படி வச்சுக்கோங்க, நல்லா இப்படி எடுத்து விடணும். இந்த கார்னர்ல இருந்து வந்து நிறைய அந்த வரும், அந்த ஆயில் கிளான்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு எண்ணெய் மாதிரி அது வந்து வரும். அதுதான் வந்து நம்மளோட அந்த தண்ணீர், அதாவது டியர்ஸை வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அது வந்து எவாப்ரேட் ஆகாமல், வறட்சி ஆகாமல் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதையும் வந்து நம்ம நல்லாவே வந்து ஆக்டிவேட் பண்ணி விடணும் இந்த ஓரத்தில். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது மேலேருந்து பார்த்துட்டோம். இப்போ கீழே இருந்து எப்படியே வந்து நமக்கு மேலே போக போகிறோம் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கீழே இருந்து இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு இது மாதிரி வருது பார்த்தீங்களா, இங்கேருந்து எடுத்து அப்படியே இப்படி மேலே தூக்கணும். கண்கள் மூடிட்டே பொறுமையாக செய்யுங்க. இங்கே கார்னர்லேருந்து வரணும், கார்னர்லேருந்து வந்து அப்படியே வந்து இப்படி மேலே தூக்கிடணும். மேலே மாதிரி இப்படி வரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீங்கள் பண்ணிக்கணும். இப்போ நான் 2-3 தடவை தான் செஞ்சேன். நீங்கள் ஒரு 5 முறை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு 5 முறையும் செஞ்சுக்கோங்க. இது பண்ணலாம். ஆனால் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண் எரிச்சல் அதிகமாகிறது, கண்கள் வந்து செவந்து போயிடும். இப்போ அந்த ஆஃபீஸில் ஒர்க் வந்து நிறைய இப்போ லேப்டாப் தான் ஃபிசிக்கல் ஒர்க்கோட வந்து நம்ம நிறைய உட்காந்துட்டு செய்கிற மாதிரி தான் வருது வேலைகள்லாம். ஸோ அதுக்காக வந்து அந்த ஸ்க்ரீன்லேருந்து வர வந்து இதை வந்து ரேடியேஷன் வந்து நம்ம தடுக்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். ஒன்று, நீங்கள் கிளாஸஸ் வந்து யூவி ரேஸ், இப்போ பவர் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த யூவி ரேஸ் ரேடியேஷன் போட்டிருக்க மாதிரி இல்லை ஸ்பெக்ஸை வந்து மட்டும் நீங்கள் அந்த டைம் மட்டும் ஸ்க்ரீன் பார்க்குற டைமில் இடத்துல மட்டும் கண் கண்ணாடியை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி வந்து நம்ம எக்ஸசைஸு மசாஜ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வேலையில் இருக்கும் போது ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கண்கள் வந்து நல்லா சிமிட்டிகிட்டே இருக்கணும். ஒரே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா சரி வராது. ஸோ அதனால கண்கள் வந்து சிமிட்டணும். இப்போ வந்து அதையும் வந்து எப்படி பண்ணணும் வந்து நான் சொல்கிறேன். தொடர்ந்து வந்து சிமிட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா நம்ம கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அப்புறம் நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து கண்களுக்கு வந்து நல்லாவே வந்து போகும். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு 30 முறை இல்லைன்னா 50 முறை வந்து பிளிங்க் பண்ணிகிட்டே இருக்கணும்.
தளர்த்திக்கலாம். இப்போ வந்து பண்ணது வந்து ஒரு 30 முறை பண்ணியிருக்கோம். அப்படியே கொஞ்சம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 50 முறை வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு முறை வந்து நம்ம பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ வேலை டைம்லேயுமே வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கணும். இது வந்து ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டைம் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகுறதுனால, இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து 40-50 வயசுலலாம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து கண்களில் வந்து கண்ணீரே வராது. அந்த வறட்சி ஆனதுனால அது வர மாட்டேங்குது. அந்த ப்ரொடக்ஷன் வந்து செய்ய மாட்டேங்குது, செக்ரீட் ஆக மாட்டேங்குது, அந்த கிளாண்ட் வந்து சரியாக வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால வந்து அவங்களுக்கு கண்ணீரும் வராது. கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தால் தான் கண்களில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் எடுத்துகிட்டு வந்து நமக்கு வெளியில் வரும். இப்போ எப்படி வந்து நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போது மூச்சு உள்ளே இருக்கிற நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்கிற வந்து அழுக்கு வந்து எப்படி எடுத்துகிட்டு வரோம்னா, மூச்சு உள்ளே எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் வரும்போது டாக்ஸின்ஸ்லாம் வெளியில் வருது. அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே வந்து இந்த கண்ணீரும் அங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ அது மாதிரி ட்ரைனஸ் இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி வருதில்லை. ஒன்று ஏஜிங்கு, அதுக்கப்புறம் ஹார்மோன்ஸ்லாம் வந்து இம்பேலன்ஸ் ஆகும். எப்பயுமே எல்லா இதுலையுமே வந்து ஒவ்வொரு உறுப்புகளையுமே வந்து ஹார்மோன்ஸ் எல்லாமே பேலன்ஸாக இருக்கணும். இது இம்பேலன்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அதுக்கப்புறம் சாப்பாடில் எடுத்துக்கக்கூடிய இதுவுமே வந்து கொஞ்சம் எல்லாம் கம்மியாக எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த கீரைகள்லாம் நிறைய வந்து நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம். டெய்லி ஒரு ஒரு கீரை அப்படின்னு சொல்கிறோம். அப்படி அதை வந்து ஃபாலோ பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாரத்தில் வந்து ஒரு இரண்டு முறை இல்லை 3 முறை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கீரை வகைகள்லாம் எடுத்துக்கலாம். நிறைய கீரை வகைகள்லாம் இருக்குது. சீரைக்கீரை, அரைக்கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திங்கன்னா அது கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கேரட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரி உள்ள பொருட்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். மீன் வகையில் சேர்ந்தது இருக்கும், அதை மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி, இதெல்லாம் நீங்கள் எடுக்க எடுக்க சாப்பாடுலேயும் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐ மசாஜஸ்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு தீரும். இப்போ நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த பகுதியில் வந்து நம்ம ஐ மசாஜ் வந்து எடுத்து சொல்கிறோம். இதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.